பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் சரவண பவ. வணக்கம். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் சொல்றதை நம்ம கேட்கும்போது இது என்ன இப்படி அப்படின்லாம் நம்ம யோசிப்போம். ஆனா அதுக்கப்புறம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா அதுல ஒரு நல்லது இருக்கும். அப்படித்தான் நான் இப்போ ஒன்று உங்களுக்கு சொல்ல போறேன். என்னன்னா, இந்த இலையில சின்ன வயசுல எங்கெல்லாம் பரிமாற சொல்லும்போது பொரியல், அவியல், கூட்டு, பச்சடி அப்படின்னு பரிமாற சொல்லுவாங்க. இந்த பக்கம் பருப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எங்களுக்கெல்லாம் கோவம் வரும், ஏன் மாத்தி வச்சா என்ன சாப்பிட மாட்டாங்களா அப்படின்னு. அப்புறம் பெரிய பெரிய பந்தி நடக்கும்போது தான் தெரியும், அந்த காலத்துல அப்படிதான் பரிமாறுவாங்க. ஸோ தள்ளி இருந்தவங்க பார்த்தா கூட முதல்ல ஒரு இடத்துல காய் காலியா போச்சுன்னா இங்கேருந்தே சொல்லுவாங்க, அங்க பொரியல் காலியா போயிடுச்சு, இந்த கூட்டு இருக்கு அங்க போய் வை அப்படின்னு. ஸோ அவங்க சொன்னதுக்கு அர்த்தம் என்னன்னா, வரிசையா வச்சோம்னா எங்கேருந்து பார்த்தாலும் என்ன காய் அவங்களுக்கு தேவை. நீங்க பக்கத்துல போய் கூர்ந்து பார்த்துட்டு சொன்னோம்னா அது ஒரு மாதிரி தெரியும். ஸோ தள்ளி இருந்து பார்க்கும்போது என்ன காய் காலியா இருக்கு, என்ன அவங்களுக்கு தேவை அப்படிங்கிறத தள்ளி இருந்து பார்க்கணும், பார்த்தே கரெக்டாக சொல்லணுங்கிறதுக்காக அவங்க அந்த மாதிரி கரெக்டாக கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் நமக்கு வந்து இப்ப தப்பா தெரிஞ்சிருக்கு, ஏன் இப்படி வரிசையா வைக்க சொல்றாங்க, ஏன் இப்படி நம்ம சொல்றாங்க அப்படின்னு. இதே மாதிரிதான் பந்திக்கு முந்து படைக்கு பிந்துன்னு சொல்லுவாங்க. பந்திக்கு முந்துனா கை முன்னாடி சாப்பிடும், படைக்குன்னா கை பின்னாடி போகுது அப்படின்னு. அது வந்து அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க இல்லையா? அது ஒரு சின்ன விஷயம், அதை எதுக்கு சொல்ல போறாங்கன்னு ரொம்ப நாள் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். பந்தி அப்படின்னு சொன்னா முன்னாடி போய் நில்லு, பரிமாறுறதுக்கு போன்னு சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதானே இருக்கும். பந்தி நடக்குது, போய் முன்னாடி பரிமாறுங்க, அந்த இடத்துக்கு வந்தவங்களுக்கு பரிமாறுங்க, என்ன வேணும் வேணும்னு கேட்டு அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். படைக்கு பிந்துன்னா அந்த கால ராஜாக்கள் இருந்திருப்பாங்க. தன் நாட்டுக்காக போரிடும் போது நான் உங்க பின்னாடி நிக்கிறேன், நம்ம நாட்டுக்காக, நீங்க முன்னாடி போங்க, நாங்க உங்க பின்னாடி நாங்க நிக்கிறோம் அப்படின்னு சொல்றதுதான் படைக்கு பிந்தா இருந்திருக்கும். அப்படிதானே? சரிதானே? எனக்கு அப்படி தோணுது. நீங்க என்ன சொல்றீங்க? அடுத்தது பிரசாதம், அது அடுத்த வீடியோல பார்ப்போம்.